ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்தால் மீலாதும் மௌலூதும் இன்னும் பல விடயங்களும் அரங்கேற்றப்படுகிற நேரத்தில், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிற நேரத்தில், அது சம்பந்தமான விளக்கத்தை மனிதர்களில் அதிகமானவர்கள் புரியவில்லை என்ற காரணத்தை மையமாக வைத்துத்தான் இப்படியான தலைப்புகள் தெரிவு செய்யப்படுகிறது. இப்படி பிறந்த நாட்கள் கொண்டாடலாமா, கொண்டாடக்கூடாதா, இஸ்லாம் அதை விரும்புதா, இது சம்பந்தமான விளக்கம் இன்னும் அநேகர்கள் தெரியாமல் இருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்குள் வந்திருக்கக்கூடியவர்கள் பலருக்கும் சில நேரம் தெளிவு இல்லாமல் இருக்கலாம். வராத பலர்களுக்கு தெளிவு கொடுப்பதற்கு நீங்கள் தெளிவு பெற வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். அதனால் ரபியுல் அவ்வல் மாதத்திலே இது சம்பந்தமான ஒரு தெளிவை பெறுவதுதான் மிக முக்கியம் என்ற கருத்தில் கொண்டு இன்றைக்கு இந்த தலைப்பு தரப்பட்டதாக நம்புகிறேன்.